இனிய வணக்கம். சூரியனை ராசிநாதனாக கொண்ட சிம்ம ராசிக்கார நேர்களே, உங்கள் வாழ்க்கையில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டுக்கு பிறகு நடக்கக்கூடிய அதிசயங்களையும் அற்புதங்களையும் பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு மற்றும் தை பொங்கல் வாழ்த்துக்களுங்க. நீங்கள் எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க? நலமாக தாங்க இருப்பீங்க, நான் அதை நம்புகிறேன். முருகனை வழிபட்டு இருங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நீங்கள் உங்களோட வாழ்க்கை இந்த நிமிஷம் வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, என்னடா வாழ்க்கை, ஏன் பிறந்தோம் அந்த மாதிரி நீங்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க. அந்த அளவுக்கு பிரச்சனைகள், அந்த அளவுக்கு குழப்பங்கள், ஒரு முடிவு உங்களால் எடுக்க முடியாது. இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, இவங்கள நம்பலாமா அவங்கள நம்பலாமா, இந்த செயலை செய்யலாமா அந்த செயலை செய்யலாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே இருப்பீங்க. ஒரு பிரச்சனை, ஒரு பிரச்சனையே இருக்காது, ஆனால் அது பிரச்சனை மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனை வாய்ந்த வருஷமாக தாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு இருந்துச்சு. நீங்கள் ஏன் தான் நம்ம உயிரோடு இருக்கிறோம், கடவுளே எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம், இந்த வாழ்க்கையை நான் முடிச்சுக்கிறேன், அந்த அளவுக்கு நீங்கள் புலம்பிகிட்டு இருந்த காலகட்டம் தாங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. உங்களுடைய புலம்புகளுக்கு, உங்களுடைய கஷ்டங்களுக்கு எல்லாமே நீ வரும் காலகட்டம் வந்து பதில் சொல்ல போகுதுங்க. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு வாழ்க்கையில் பொற்காலமாக வரப்போகுதுங்க. அதுவும் இந்த பொங்கலுக்கு அப்புறம்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, பொங்கல் பொங்குதல்லங்க, அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்க போகுதுங்க. உங்கள் வீட்டில் நிம்மதி நிறைந்த வாழ்க்கையை வாழ போகிறீங்க. அந்த அளவுக்கு சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கை தாங்க உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொண்டு வந்திருக்கு. நீங்கள் எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் நம்மளுடைய முருகரை வழிபட்டு செய்யுங்க, பொறுமையாக செய்யுங்க, நிதானமாக செய்யுங்க. கண்டிப்பாக அந்த காரியத்தில் உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்குங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, இணைக்காக்கும் முருகனே போற்றி, எல்லாம் நன்மைக்கே என்று முருகரை தினமும் வழிபட்டு அவருடைய ஞாபகத்தை சொல்லுங்க. கண்டிப்பாக நல்லது மட்டும்தாங்க நடக்கும், நல்லதே தான் நடக்கும் என்ற எண்ணத்தை மட்டும் நீங்கள் தனியாக மறக்காதீங்க, சரிங்களா? இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் படாத கஷ்டம் இல்லை, படாத குழப்பம், எந்த ஒரு பிரச்சனை, படாத துயரங்கள் இல்லைங்க. அந்தளவுக்கு கஷ்டப்பட்டீங்க. இதுக்கு மேலே கஷ்டப்படுறதுக்கு எதுவும் இல்லை. பிரச்சனையா பிரச்சனை, நான் பார்க்காத பிரச்சனையா, அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டீங்க. இனி வரும் காலகட்டம் உங்களுக்கு பலவிதமான சந்தோஷங்களை தர காத்துட்ருக்குதுங்க. அந்த அளவுக்கு அற்புதம் வாய்ந்த காலகட்டம் தாங்க வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதுவும் தைப்பொங்கலுக்கு அப்புறமெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பு வாய்ந்த நாட்களாக உங்களுக்கு வாழ்க்கையில இருக்க போகுதுங்க. நீங்களே எதிர்பாராத பணவரவு உங்களுக்கு கிடைக்க போகுங்க. எதிர்பார்த்த பணவரவும் கிடைக்கும், எதிர்பார்த்த உதவி கிடைக்க போகுதுங்க, எதிர்பாராத உதவி கிடைக்க போகுதுங்க. சொல்றதுக்கு வார்த்தையே இல்லைங்க. அந்த அளவுக்கு சந்தோஷம் நிறைந்த வருஷம், அன்பு நிறைந்த வருஷம். நீங்கள் எதிர்பார்த்த அனைத்துமே கிடைக்க போகுதுங்க. குடும்ப ரீதியாக, தொழில் ரீதியாக, நட்பு ரீதியாக, வெளியூர்கள் பயணம் ரீதியாக அனைத்து விதத்திலும் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய வருஷமாக தாங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருக்குதுங்க. இந்த வருஷத்தில் உங்களுக்கு உத்தியோகத்தில் மிகவும் முன்னேற்றம் காணப்படுங்க.
முன்வைத்த ஒரு செயலை செய்யணும்னு நீங்கள் ஒரு முயற் முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா இன்றைக்கே செஞ்சு முடிக்கணும், அந்த மாதிரி ஒரு முடிவு எடுப்பீங்க. அந்த அளவுக்கு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய காலகட்டம் தாங்க இந்த வருகின்ற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. போன காலகட்டத்திலாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலாம் நீங்கள் வந்து எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் செய்யலாமா வேண்டாமா, சரி இன்னைக்கு செய்ய முடியல நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம்னு எந்த ஒரு காரியத்தையும் தள்ளி போட்டே வந்துட்டு இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் அப்படி இல்லைங்க. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்கள் வாழ்க்கைக்கு பொற்காலமாக இருக்க போகுதில்ல, அதனால தாங்க என்னமோ நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவை கூட சரியாக எடுக்க போகிறீங்க. எந்த ஒரு முடிவெடுத்தாலும் இவங்க ஏதாவது சொல்லுவாங்களோ, அவங்க ஏதாவது சொல்லுவாங்களோ, இவங்க நம்ம ஏதாவது நினைப்பாங்களோ, இவங்க ஏதாவது நினைப்பாங்களோ, அந்த மாதிரி யோசிச்சு யோசிச்சு என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், என்ன ஒரு தொழிலை தொடங்கினா கூட தொடங்கினா ஏதாவது கடன் ஆயிருமா, லா ஏதாவது பிரச்சனை ஆயிருமா, அந்த மாதிரி யோசிச்சு யோசிச்சு எந்த ஒரு காரியத்தையும் செய்யாமல் தாமதப்படுத்திக்கிட்டே காலம் தாழ்த்திக்கிட்டே வந்துட்டு இருந்தீங்க. இனி வரும் காலகட்டத்தில் தாமதமெல்லாம் காட்டாதீங்க. நீங்கள் செய்யணும்னு நினைக்கிற செயலை நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். முருகனை வணங்கி செய்யுங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி, எல்லாம் நன்மைக்கே. குடும்பம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு மிகவும் அதிகமாக ஒற்றுமையோட ஒரு அன்போட வாழ போகிறீங்க. தாய் தந்தையுடன் மிகவும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ போகிறீங்க. குழந்தைகளுடன் நீங்கள் வந்து பணி நேரம் போக மீதி நேரம் செலவிட்டு மிகவும் சந்தோஷமான நேரத்தை செலவிட்டு நிம்மதியாக சந்தோஷமாக விளையாடிட்டு நல்லபடியாக குழந்தைங்களோட வாழ போகிறீங்க. நீங்கள் வந்து ஒரு இடத்துல ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு தனியார்லேயோ ஒரு அரசுலேயோ வேலையில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுடைய உழைப்புக்கு தகுந்ததுக்கு மாதிரி சம்பளம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு உழைப்பு அதிகமாக தாங்க இருக்கும். உழைப்பு அதிகமாக இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியே ஊதியம் அதிகமாக தான் இருக்கும். இந்த வருஷத்தில் உங்களுக்கு பொன் பொருள் வாங் பொன் பொருள் அதிகமாக வாங்குவீங்க. சேமிப்புகள் அதிகரிக்கக்கூடிய வருஷமாக உங்களுக்கு இந்த வருஷம் இருக்குதுங்க. இந்த வருஷம் உங்கள் நீங்கள் வந்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சற்று கவனமாக இருக்கணுங்க. உடல்நிலையில் நீங்கள் கவனம் செலுத்தணும். எந்த ஒரு எதை எதையும் சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு ஒரு கண்காணிப்பில் சாப்பிடணும். கண்டதையும் சாப்பிடக்கூடாது. ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் எல்லாம் நீங்கள் அதிகமாக சாப்பிடாதீங்க. ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழுங்க. முருகனை வழிபட்டு வாழுங்க. நோய் நொடி இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை கண்டிப்பாக வாழலாம். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் ஈசனே போற்றி. அடுத்ததாங்க எதை பற்றி பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் முன்னேற்றமாக தாங்க இருக்கும். நீங்கள் வந்து குடும்பத்தில் குடும்பத்தில் வந்து இருக்கிறவங்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க பொருளாதார ரீதியாக. நீங்கள் பணியாக வேலைக்கு போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த அங்கே இருக்கிற முதலாளி உங்களுக்கு வேலைக்கு தகுந்த சம்பளம் கொடுக்க போகிறாங்க. அதனால பொருளாதாரத்தில் எந்த ஒரு கவலையும் இருக்காது. நீங்கள் ஒரு த ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா, முதலாளியாக இருந்து ஒரு தொழில் செய்கிறீங்கன்னா அதில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் தான் அதிகமாக கிடைக்க போகுது. ஸோ பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சிறப்பாக தாங்க இருக்கும். உத்தியோகத்தில் ஒரு பதவியில் உயர் பதவியில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இந்த வருடம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேலதி மேல் பதவியில் இருக்கிறவங்க மென்மேலும் உயர்ந்து உயர்ந்து உயர்ந்த பாதைக்கு செல்ல போகிறீர்கள். எவரெஸ்ட் சிகரத்தை எட்டக்கூடிய காலத்துக்கு தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களை கொண்டு சென்றிருக்கு. செல்வம் செழிப்போட நிம்மதியான வாழ்க்கையை வாழ போறீங்க.
அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த வருஷமாக தாங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்குது. வியாபாரிகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது நாள் வரைக்கும் இருந்த கடன் பிரச்சனை, நிலுவையில் உள்ள தொழில், நிலுவையில் உள்ள ஏற்றுமதி ஏற்றுமதி பணி, இறக்குமதி பணி எல்லாமே சிறப்பாக செஞ்சு முடித்து நல்ல விதத்தில் நான் உங்களுக்கு சாதகமாகவே எல்லாமே நடக்கும். எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு காணக்கூடிய காலகட்டமாக தாங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு இருக்குது. அடுத்தது பெண்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண்களுக்கு வந்து ஏதாவது ஒரு தொழில் பண்ணணும், நாமளும் வேலைக்கு போகணும், நாமளும் முன்னேறணும் அப்படின்னு ஒரு ஒரு இது எண்ணத்தில் இருப்பீங்க. அந்த எண்ணமெல்லாம் கண்டிப்பாக இனிவரும் காலகட்டத்தில் முன்னேற்றம் தரக்கூடியதாக இருக்குங்க. ராசி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கல்வியில் முன்னேற்றம் காணப்படுங்க. இந்த சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் நல்லா இருந்தால் போதும், நான் மட்டும் வாழ்ந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு சுயநலமாக இருக்க மாட்டாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் வாழணும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு எண்ணத்தோட தாங்க இருப்பீங்க. உங்கள் எண்ணத்தை போலேயே உங்கள் வாழ்க்கையும் சிறப்பாகவே இருக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் சிறப்புகள் நடக்க முருகனை தினமும் வழிபடுங்க. அது மட்டும் இல்லைங்க, பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளை வலம் ஆறு முறை வலம் வாருங்க, நன்மையே நடக்கும். ஓம் பெருமாளே போற்றி, ஓம் பெருமாளே போற்றி, ஓம் பெருமாளே போற்றி, ஓம் பெருமாளே போற்றி, எல்லாம் நன்மைக்கே. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, எல்லாம் நன்மைக்கே என்று கடவுளை வழிபடுங்க. எந்த ஒரு காரியத்தை செய்யும் பொழுதும் நீங்கள் நிதானமாக யோசி ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசித்து செய்யுங்க. கண்டிப்பாக அந்த செயலில் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். ஒரு எந்த ஒரு முடிவெடுக்கும் பொழுதும் அடுத்தவங்களோட துணையை தேடாதீங்க, நீங்களே தனியாக ஒரு முடிவை எடுங்க. ஏன்னா கடவுள் உங்க கூட துணை இருக்கிறாரு. தைரியமாக இருங்க. தைரியம் தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமாக ஒன்றாக தான் இருக்குது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தை பொங்கலுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அற்புதத்தில் சில உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களை பிரிந்து சென்ற காதல் மனைவி உங்கள் கரம் வந்து கோர்க்க போகிறாங்க. உங்கள் குடும்பத்தில் உள்ள தாய் தந்தை உங்களுடைய அன்பை புரிஞ்சுக்க போகிறாங்க. நீங்கள் இது நாள் வரைக்கும் எதிர்பார்த்த அன்பு நிறைந்த வாழ்க்கை உங்களுக்கு இனி வரும் காலகட்டத்தில் கிடைக்க போகுது. உங்களுக்கு இது நாள் வரைக்கும் வேண்டா வெறுப்பாக பழகுன தோழன் தோழிகள் உங்கள் கூட மிகவும் சந்தோஷமாக பழக போகிறாங்க. நீங்கள் வேலை செஞ்ச இடத்துல உங்கள் முதலாளி உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியத்தை தரப்போகிறாங்க. மென்மேலும் நன்மைகள் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்க போகுதுங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எல்லாம் நன்மைக்கே. நன்றி, வணக்கம்.